தமிழக அரசியல்ல தரங்கெட்ட அரசியல்வாதி யாருன்னு ஒரு பட்டியலிட்டோம்னா அதுல முதல் இடத்துல டெஃபினட்டா வருவாரு Naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல். மெழுகுபத்தி இருக்க தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா, அதே மாதிரி வாழ ஆசைப்படுறப்பா.
அதுலயும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற கட்சிங்கிறதுல தமிழக பாஜகவுக்கும் நாத்தாவுக்கும் டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு போல.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சமீபத்தில் லீக் ஆன ஆடியோவும் அந்த ஆடியோவுக்கு பப்ளிக்கா ரியாக்ட் பண்ண சீமானுமே சாட்சி.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கேன், அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
Seeman நித்யானந்தாவை சுத்தி வெள்ளை வெள்ளையா பொண்ணுங்க இருக்காங்களேன்னு ஏக்கத்தோட பொறாமைப்படுறதோட அர்த்தம் என்னன்னு இப்பதான் புரியுது.
ஏண்டா Seeman அல்கா நாய செருப்பு பிஞ்சுடும் Seeman, உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
தன்னுடைய வசூல் வேட்டையிலையும் புகழ் மலையிலையும் யாராவது பங்கு போடுறதுக்கு வந்தா அவங்கள தட்டி தூக்குறதா இவரோட அரசியல் பாணி. அப்படி அவரோட லேட்டஸ்ட் டார்கெட் தான் காளியம்மா.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா, ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ?
நடிகை விஜயலட்சுமியை ரெஃபரன்ஸ் கொடுத்து அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் தனக்கு பெண் ஃபாலோவர்ஸ் அதிகமானாங்க அப்படிங்கறதையும்,
டேய் நான் ஒரு மன்மத குச் குச்
தன்னோட ரொமான்ஸ் ஸ்கில் வெளியே வந்து இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னு பெருமை பேசியிருக்காரு Seeman.
அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன். என்னுடைய லீலையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். நான் ஒரு மன்மத குச் குச்.
பெண்களை திட்டுறதும் கொச்சப்படுத்துறதும் தான் சீமானோட பெரிய கொள்கையா இருக்கு. சீமானுக்கு தமிழ் தேசியம் எல்லாம் கொள்கையே கிடையாது.
Seeman பேசக்கூடியதுக்கு ஏன் Seeman கட்சி தொண்டர்கள் இல்ல தம்பிகள் ஏன் எந்த எதிர்ப்பு குரலும் தெரிவிக்க மாட்டாங்க?
இல்லைங்க, ஒரு கட்சியா இருந்தா தான் வந்து தொண்டை வந்து தனியா யோசிப்பான், அவங்க குரல் எழுப்பான். கட்சியில அது நடக்கும், காஜில அது நடக்காது.
தமிழன் தமிழன்னு கருப்பை கொண்டாடுற Seeman நித்யானந்தாவை சுத்தி வெள்ளை வெள்ளையா பொண்ணுங்க இருக்காங்களேன்னு ஏக்கத்தோட பொறாமைப்படுறதோட அர்த்தம் என்னன்னு இப்பதான் புரியுது.
ஏது அது ஓட்டுக்காக நிக்கிறவன், நாட்டுக்காக நிக்கிறவனுக்கு அந்த வேலை இல்லையே.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
கொடியே பிடிக்க கூடாதுன்னு இருக்கேன். புலியே நிற்கும் போது கொடி எதுக்கு புலி?
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா? எடுத்ததுதான். அந்த புளி சொல்ல, பாய் புளி சொன்னேன்.
பாக்ஸிங்க்கு ரெடி, கணேசனுக்கு வந்து என் கையால தான் சாவு, நான் புலி அப்படின்லாம் வந்து சொன்னவர் இன்னைக்கு நான் யாரை எதிர்க்கிறேன்னா அவங்க தான் எதிரி, என்ன எதிர்க்கிறவங்களாம் எதிரி இல்லை அப்படின்ற ஒரு மாதிரி சொல்லிருக்கிறாரு.
கொடியே பிடிக்க கூடாதுன்னு இருக்கேன். புலியே நிற்கும் போது கொடி எதுக்கு புலி?
அப்ப கொட்டை பத்திரனே.
என்னது? நான் பத்திரம் சொன்னேனே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டிய பத்திரம் சொன்னேனே.
புலி நானே முன்னாடி நின்னு கொடுத்துட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்கு கொடி?
நீ ஏன் நரிமோந்த சோதனை குழாயில் பிறந்தவன்?
புலி நக்குனால நீ செத்து போயிடுவ, உனக்கு புலி மாதிரி.
நான் என் உறவுகளுக்கு என் சொந்தங்களுக்கு உதவுற இந்த இதுல இருந்து தம்பி விளம்பரம்.
ஓஹோ, அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க. சூர் டெபினெட்லி. பேச்சு மாற மாட்டீங்களே. அப்ப ரெடி ஆயிக்கடா. என்ன டாவா? ஆமா. ஐயோ என் காலே. அப்ப தலை ஒண்ணும் இல்லையா?
என்ன பேசிக்கிறீங்க நீங்க? இளையராஜா வீட்டுல சாதி இருக்கா? கங்கை மரம் வீட்டுல சாதி இருக்கா? அது எப்படி ஒளிஞ்சு? கல்வி பொருளியல் மேம்பாடு. காசு வந்துட்டா சாதி மறந்துருமா? நீ உயர்ந்த சாதி ஆயிருவியா?
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
பிரதமர் வந்து இவர் வந்து என்ன, இவங்க என்ன, எவன் வந்து எனக்கு என்ன? இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர்.
ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும், ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
யாரு?
நான் தான். அப்புறம் அப்படி இப்படி குணப்படுத்தி என்னை இந்த ஸ்டேஜில் கொண்டாந்து விட்டாங்க.
ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர்.
என் நாடு, நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். பந்திரியாரு, நாட்டுல மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கே நான் கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி. என்னோட வயலுக்கு வந்தாயா, இல்ல திருநிதி கேட்டாயா, மீட்டிங் போட்டாயா, வண்டா வண்டாயா போய் சொன்னாயா? நான் உனக்கே கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி.
இல்ல, ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல தான் சென்ட்ரல்.
அங்க ராஜீவ்காந்தி இருப்பாரா? நம்ம டிஎம்கே ராஜீவ்காந்தி அவர் இருக்க மாட்டாரா?
அவரு அவருக்கு இல்ல, அப்படிதான் போகணும்.
சரி, ஓகே. தெரிஞ்சு
சென்ட்ரல்ல பாரிஸ் பக்கத்துல இருக்குது.
6000 கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. 6000 பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுல எத்தனாயிரம் கோடி போகும்னு சொல்லுங்க.
எடுத்தவனெல்லாம் குறை சொல்றாரு Seeman. மோடி கெட்டவர், ராகுல் காந்தி கெட்டவர், மாயாவதி கெட்டவர், ஜெயலலிதா கெட்டவர், கலைஞர் கெட்டவர். அப்ப யாரு தான் நல்லவர்? நீ தான் நல்லவரா?
நிவாரண தொகைம்பீங்க, அப்புறம் உரிமை தொகைம்பீங்க, அப்புறம் ஊக்கத்தொகைம்பீங்க. இப்ப காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா?
ரொம்ப நக்கல் தான்டா உனக்கு. டெய்லியும் பஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க லேடிஸ்க்கு வந்து 600 ரூபால இருந்து 2000 ரூபா வரைக்கும் சேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாட் சொல்லுது. கார்லயும் பைக்ல போறவனுக்கு எப்படி இந்த அருமை தெரியும்? 600 ரூபா 2000 ரூபா பெரிய காசெல்லாம் கேட்காத. கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிராஜுவேட் ஆகி ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறவங்களோட அக்கௌண்ட்டுக்கே 1000 ரூபா போட்டுறாங்க. இதோட அருமைலாம் அந்த 2000 ரூபானால அவங்களோட வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் நடக்குதுல, அதை பாக்குறவங்க மட்டும் தான் புரியும். இதை பார்த்துலாம் காண்டாகாதடா, ரொம்ப அசிங்கமா இருக்கு பாக்குறதுக்கு. போ
தம்பி சத்யா
இன்னைக்கு இந்தியாவில இருந்து வெளிநாட்டு அமைப்புகள்ல ஒரு அரசியல் கட்சி பணம் வாங்க முடியுமா? வாங்க கூடாது, எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி. ஆனா திரள் நிதிங்கிற பேர்ல பாஜக ஆதரவோட தினந்தோறும் சுவிட்சர்லாந்துல இருந்து, லண்டன்ல இருந்து, கனடால இருந்து இங்க பிச்சை எடுக்கும் பாரு.
எனது தோழர்களே, இதுவரை பிச்சைக்காரர்கள் என்று அழைத்த நம்மை இக்கணம் முதல் உதவி கேட்போர் என்று அழைக்கப்பட வேண்டும்.
செஞ்சிருப்பான்ல.
ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், நீ மானமுள்ள 1000 பேரோடு சண்டை போட்டு விடலாம், மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது என்று.
உன்னே தாண்டா சொல்லியிருக்கிறார் மானங்கட்டவனே.
10 பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு.
நம்ம கட்சியில சேரணும்னு ஆசை இருக்கிறவங்க அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா 2 ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
ஆனா இதுக்கு பேரு பாத்தீங்கன்னா AK-74.
ஆமா, இதை நீ எனக்கிட்டே கொடுத்துடலாம்.
இல்ல அதுதான்,
ஏன்னா எனக்கு தான் இதுல பயிற்சி இருக்கு இங்கே.
சப்பா முடியலப்பா.
புரியுதா உங்களுக்கு?
அந்த ஈழ தர்றான். ஏ அந்த நீர் விடாங்க. ஏ கட்சி என்னடாச்சு? AK-74.
இதுதான் எங்க பெரிய எங்க அண்ணன் வச்சிருந்தாங்க. வச்சிருந்து இது ரஷ்யால தான் இருக்கு.
உண்மையா ஒரு பிரபாகரனோட இருந்து போட்டோ எடுத்தாரா சொல்லு பார்க்கலாம். எல்லாமே வாய் திறந்தாலே பொய்.
இந்தியாவில் உள்ள Seeman போல ஆமக்கறி பூனக்கறி PK47 என்று சொல்லி தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய Seeman போல.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
2015 போல பேரிடரா ஒன்னும் உயிர் சேதம் வரல அப்படிங்கறத நம்ம ஒத்துக்கணும்.
இதாங்க உச்சத்திலையும் உச்சம்.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு 2 பாடு.
அன்னைக்கு 300க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. இன்னைக்கு சாகலையில, அதுக்காக இந்த ஆட்சியை பாராட்டணுங்கிறார்.
யாருங்க இவன்? யாரு பெத்த புள்ளையோ? அழகு கூட படுப்பான் போல.
ஜெயலலிதா ஏற்படுத்துனது செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். எவ்வளவு பெரிய அபத்தம்.
பார்த்தோன்னு தெரிஞ்சது நீ தான் இன்டெலிஜென்ட்.
நானே வந்து அப்படியே எப்படிப்பட்ட ஆள் இவரு, இவர் நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ளணும் அப்படின்னு நம்ம அண்ணன் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லாத்தையும் சொல்லி அவருக்காக சில்லறையை சதற விட்டேன்.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
சிங்கள எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாதியே, அதை விட பேராபத்தான ஒருத்தன் மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கான் Seeman னு ஒருத்தன் என்று சொல்றான்.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
Seeman அண்ணன் ஃபர்ஸ்ட் நான் பெட்டு கட்டி சொல்றேன், இன்னொரு 20 வருஷம் ஆனாலும் சரி ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாது.